வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் இயல் நான்கில் இருக்கக்கூடிய வேற்றுமை அப்படின்ற டாபிக் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் முதல் வேற்றுமைனா என்ன, முதல் மூன்று வேற்றுமை வந்து ஆல்ரெடி ஒரு பகுதியில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்துட்டு ப்ளேயாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதை வந்து போய் பார்த்துங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, அப்படி இல்லை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து முதல் முதல் மூன்று வேற்றுமைக்கான வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துங்க. சரிங்களா? இப்போ நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு இந்த நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு இந்த வேற்றுமையினுடைய வகைகள் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டேரெக்டாக வந்து நம்ம வீடியோக்கு போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்காம் வேற்றுமைக்கான உருபு என்ன அப்படின்னா கு. சரிங்களா? நான்காம் வேற்றுமைக்கான உருபு கு, அது ஐயால் கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த நான்காம் வேற்றுமைக்கான உருபு கு, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்காம் வேற்றுமை பல வகையான பொருட்களில் வரும். கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை அப்படின்ற பல வகையான பொருள்களில் வரும். இது எப்படி ச எடுத்துக்காட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இது எப்படி நான்காம் வேற்றுமைன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அப்போ அந்த பெயர் சொல்லோட கு அப்படின்ற வேற்றுமை உருபு வந்திருக்கும். இப்போ முல்லை, முல்லை அப்படின்ற மலருக்கு தேர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ முல்லை அப்படின்னு தான் வந்திருக்கணும். ஆனால் அங்கே என்ன வந்திருக்கு? முல்லைக்கு அப்படின்னு வந்திருக்கு. அப்போ கு அப்படின்றது தான் வந்து வேற்றுமை உருபு அங்கே. இது பாரு, கொடை, கொடைனா என்னது? கொடையாக கொடுக்குறாங்க. அப்போ இந்த பொருள்கள்லாம் வரும். கொடை, பகை, நட்பு அப்படின்ற பொருள்கள்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்து அந்த பெயர் சொல்லோட கு அப்படின்ற வேற்றுமை உருபு வந்திருந்தால் அது நான்காம் வேற்றுமை. அப்போது பெயர் சொல்லோட கு அப்படின்ற வேற்றுமை உருபு வந்திருந்தால் அது நான்காம் வேற்றுமை உருபு அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். First point number one. இது வந்து பல வகையான பொருள்கள் வரும். கொடை, கொடைன்னா என்ன? கொடையாக கொடுக்கிறது. அடுத்து பகை, புகை வந்து மனிதனுக்கு பகை. நட்பு பாருங்க, கபிலருக்கு நண்பர் யார்? பரணர். தகுதி பாருங்க, கவிதைக்கு அழகு கற்பனை. அதுவாதல், தயிருக்கு பால் வாங்கினான். அதுவாதல்னா அதுக்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம். அப்போ தயிருக்கு பதிலாக அவன் என்ன வாங்கியிருக்கான்? பால் வாங்கியிருக்கான். பொருட்டு, tamil வளர்ச்சிக்கு பாடுபட்டார், tamil வளர்ச்சிக்காக அவர் பாடுபட்டார், பொருட்டு. முறை வந்து பார்த்திங்கன்னா செங்குட்டுவனுக்கு தம்பி வந்து இளங்கோ, செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. எல்லை பாருங்கள், தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல், அதை எல்லை, தமிழ்நாட்டுக்கு கிழக்கு எல்லை எது? வங்கக்கடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நான்காம் வேற்றுமையில் என்ன? உருபு வந்து கு. இந்த நான்காம் வேற்றுமை உருபு வந்து பல வகையான பொருள்கள் வரும். கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை அப்படின்ற பல வகையான பொருள்கள் வரும். அப்போ எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கும் போது அந்த பெயர் சொல்லோட கூ வந்திருந்தால் அது நான்காம் வேற்றுமை உருபு. சரிங்களா? அப்போ அது என்ன, அந்த சென்டென்ஸ் வந்து எதை பற்றி சொல்லுதோ அது வந்து இந்த பொருளில் வரும் அப்படின்றது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நான்காம் வேற்றுமை உருபோட கூடுதலாக ஆக அப்படின்ற அசை சொல் வந்து சேர்ந்து சேர்ந்தும் வரும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அப்போ கூலிக்காக, கூலி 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 வேலை செய்கிறவங்க, அப்போ கூலிக்காக அப்படின்னு வரும்போது அப்போ கூலி அப்படின்ற ஒரு பெயர் சொல்லோட கூலிக்காக ஆக அப்படின்ற அசை சொல் வந்து சேர்ந்து வருது. அப்போ பார்த்துங்க, சரிங்களா? அப்போ நான்காம் வேற்றுமை உருபு என்னது? கூ. அப்போ என்ன அசை சொல் கூட சேர்ந்து வரலாம்? ஆக அப்படின்ற அசை சொல் வந்து கூட சேர்ந்து வரலாம். எதில்? நான்காம் வேற்றுமை உருபில். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐந்தாம் வேற்றுமை பார்க்க போகிறோம். இதில் ஐந்தாம் வேற்றுமை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன் இல் ஆகியவை ஐந்தாம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்கிறோம். அது ஐ ஆல் கு இன் அப்படின்னு சொல்லுவோம். இதில் இன் இல் இதை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்லுவோம். இது என்னென்ன வகையான பொருட்களில் வரும் அப்படின்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது அப்படின்ற பொருட்கள் வரும். எது? ஐந்தாம் வேற்றுமை உருபு. அதை நீங்கள் அப்படின்னா என்னது? நீங்கிடுச்சு. அப்போ தலையின் தலையின் இழிந்த மயிர். அப்போ தலையிலிருந்து என்னது? முடி வந்து விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தலையின் இழிந்த மயிர். ஒப்பு பாம்பின் நிறம் ஒரு குட்டி. இது எப்படி இந்த எடுத்துக்காட்டில் இது வந்து ஐந்தாம் வேற்றுமை அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா தலை அப்படின்ற பெயர் சொல்லு கூடவே இன் அப்படின்றது வந்திருக்கு பாருங்க. பாம்பின், பாம்புன்றது பெயர் சொல்லு, பாம்பின் அப்படின்னு வந்திருக்கு. அப்போது இது இந்த வேற்றுமை உருபு இன், இதில் வந்து பாருங்கள் தமிழ்நாட்டின், தமிழ்நாடு அப்படின்றத பெயர் சொல்லு, அது கூட இன் அப்படின்ற ஒரு அசை சொல் வந்து சேர்ந்து வந்திருக்கு. அப்போ இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் இது வந்து ஐந்தாம் வேற்றுமை அப்படின்ட்டு. இங்கே வந்து பாடுவதில், பாடுவது இல்லை பா பாடுவது இல்லை பாடுறது, பாடு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இங்கே இல் அப்படின்ற இந்த ஐந்தாம் வேற்றுமை உருவு வந்திருக்கு. அப்போது இன் இல் அப்படின்றது ஐந்தாம் வேற்றுமை உருவு. அப்போ ஒரு பெயர் சொல்லோட இன் இல் அப்படின்ற வேற்றுமை உருவு வந்திருந்தால் அது வந்து ஐந்தாம் வேற்றுமை உருவு, ஐந்தாம் வேற்றுமை அப்படின்னு நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இது என்னென்ன பொருட்கள் வரும்? நீங்கள், ஒப்பு, எல்லை, தமிழ்நாட்டினுடைய கிழக்கு எது? வங்கக்கடல், ஏது, ஸ்லேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். இந்த நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது அப்படின்ற இந்த பொருட்களில் தான் வந்து வரும். சரிங்களா? அப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு இது என்ன வேற்றுமை அப்படின்னு கேட்கலாம், இது எந்த பொருளில் வந்திருக்கு அப்படின்றத கேட்கலாம். ஏன்னா நாலு பொருள் இருக்குது, இதில் ஏதாவது ஒன்று வந்து கொடுத்துட்டு மற்ற பொருள் வந்துட்டு நம்ம பொருந்தாது அப்படின்ற மாதிரி வந்து கொஷின் டைப் வந்து இதில் வந்து எடுக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது அப்படின்றத பார்த்துங்க, இந்த எடுத்துக்காட்டு பார்த்துங்க, அவ்வளோதான். வேற்றுமை உருவு வந்து இன் இல் இதில் ஐந்தாவதுல. சரிங்களா? அதுக்கு அடுத்த நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாம் வேற்றுமை பார்க்க போகிறோம். இதில் ஆறாம் வேற்றுமையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது, ஆது, ஆ, இதுதான் வந்து ஆறாம் வேற்றுமைக்கான உருவு. என்னது? I, all, கு, இன் முடிஞ்சிச்சு. I all கு இன் அது, அதுதான் வந்து நம்ம ஆறாம் வேற்றுமைக்கு சொல்லுவோம். அப்போ இங்கே அது, ஆது, ஆ, ஏன் பெரும்பாலும் அது அப்படின்றத மட்டும் நம்ம அங்கே சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஆது ஆ அப்படின்ற வேற்றுமை உருபுகள் வந்து இப்போ வந்து நம்ம வந்து பயன்படுத்துறது கிடையாது. சரிங்களா? அதனால தான் ஐயாளுக்கும் இன்னது அப்படின்னு மட்டும் சொல்லிடுறோம். ஓகேவா? இப்போ இந்த உரிமை பொருள், அதாவது ஆறாம் வேற்றுமை உருபு எப்படி வரும் அப்படின்னா உரிமை பொருளில் தான் வரும். இதை வந்து கேட்க கேட்பாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனிகழ்ச்சி பொருளில் வரக்கூடிய வேற்றுமை உருபு எது அப்படின்னு கேட்கலாம் எக்ஸாமில். உடனிகழ்ச்சி பொருளில் வரக்கூடிய வேற்றுமை, உடனிகழ்ச்சி பொருளில் என்ன வேற்றுமை வரும்? மூன்றாம் வேற்றுமை வரும். ஒடு ஓடு அப்படின்றது உடனிகழ்ச்சி பொருளில் வரும் அப்படின்றத நம்ம லாஸ்ட் பதிவில் வந்து நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஓகேவா? இப்போது அதில் அது, ஆது, ஆ, இதுதான் வந்து ஆறாம் வேற்றுமைக்கான உருவு. இதில் அது மட்டும் நம்ம இப்போ பயன்படுத்துகிறோம். அந்த ஆது ஆ அப்படின்றத வந்து இப்போ வந்து நம்ம பயன்படுத்துறது கிடையாது. இந்த ஆறாம் வேற்றுமை வந்து உரிமை பொருளை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். உரிமை பொருளை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா கிழமை பொருள் அப்படின்றத சொல்கிறோம். உரிமை உரிமை பொருளை கிழமை பொருள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆறாம் வேற்றுமை அப்படின்றதுக்கு என்னென்ன ஞாபகம் வரணும்? ஃபஸ்ட்டு வேற்றுமை உருவு ஞாபகம் வரணும். என்னது? அது, ஆது, ஆ, இதுதான் வந்து வேற்றுமை உருவு. அதில் ஆது ஆ பிரச்சனை கிடையாது, ஏன்னா இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை. அது மட்டும் இப்போ நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த மூ ஆறாம் வேற்றுமை உருவு என்ன பொருளில் வரும்? உரிமை பொருளில் வரும். இந்த உரிமை பொருளை இன்னொரு இன்னொன்று நேமாக நம்ம என்னன்னு சொல்கிறோம், இன்னொரு பெயரா அப்படின்னா கிழமை பொருள் அப்படின்றத சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், ராமனது வில், நண்பனது கை. இது எப்படி சார் இப்போ இந்த எடுத்துக்காட்டு கொடுத்துட்டா இது எப்படி ஆறாம் வேற்றுமை அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணது? ராமன் அப்படின்ற பெயர் சொல்லோட அது அப்படின்றது ராமனது, நண்பனது. அப்போ நண்பன், ராமன், இது வந்து பெயர் சொல். அதோட அது அது அப்படின்ற இங்கே வேற்றுமை உருவு பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இது வந்து ஆறாம் வேற்றுமை. இப்போ ராமனது வில், நண்பனது கை. ஓகேவா? அப்போ எடுத்துக்காட்டும் இதில் வந்து எளிமையாக தான் இருக்குது. ஓகேவா? அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழாம் வேற்றுமை பார்க்க போகிறோம். இதில் ஏழாம் வேற்றுமையினோட உருவு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண். இதுதான் லாஸ்ட்டு. I all கு இன்னது கண். ஓகேவா? ஏழாம் வேற்றுமைக்குரிய உருவு வந்து கண். இது வந்து ஏ இந்த இது தவிர்த்து வேறு சில வேற்றுமை உருபுகள் இருக்குது. இது மெயினாக பயன்படுத்துறது கண், அதனால தான் ஐயால் கு இன்னது கண் அதோட முடிக்கிறோம். இது தவிர்த்து மேல், கீழ், கால், இல், இடம் அப்படின்ற வேற்றுமை உருபுகளும் இருக்குது. சரிங்களா? மேல், கீழ், கால், இல், இடம் அப்படின்ற வேற்றுமை உருபுகளும் ஏழாம் வேற்றுமையில் நம்ம பயன்படுத்துகிறோம். இது தெரிஞ்சுங்க. அதுக்கடுத்து இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து இடத்தையும் காலத்தையும் குறிக்கிற மாதிரி சொற்கள் தான் வந்து வே ஏழாம் வேற்றுமை உருபுகளை நம்ம வந்து பயன்படுத்துவோம். இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம் பாருங்கள்.
எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எங்கள் ஊரின் கண், ஊரின் கண் அப்படின்னா என்ன? இங்கே கண் அப்படின்னு வந்திருக்கு. ஊர் அப்படின்னு சொல்லிட்டாவே பெயர்ச்சொல் ஓவர். இப்போ இங்கே ஊரின் கண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கண் அப்படின்னு வந்திருந்தால் அது வந்துட்டு என்ன வேற்றுமை? ஏழாம் வேற்றுமை. இரவின் கண் மழை பெய்தது. அப்போ கண் அப்படின்றது இரவு, அவ்வளோதான், பெயர்ச்சொல் ஓவர். இங்கே கண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஏழாம் வேற்றுமை. அப்போ இது ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்பர் ஒன். இது கண் கண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏழாம் வேற்றுமை அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஒரு பாயிண்ட் ஓவர். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது வந்து பாருங்கள், இடத்தையும் காலத்தையும் தான் மெயினாக வந்து குறிக்கிற மாதிரி ஏழாம் வேற்றுமை உறுப்பு வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏழாம் வேற்றுமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடத்தையும் இங்கே வந்து எங்கள் எங்கள் ஊர் எங்கப்பா மழை பெஞ்சிச்சு, எங்கள் ஊரில் பெய்யுது. ஓகேவா? அப்போ எங்கள் இடத்தை மென்ஷன் பண்ணியிருக்கு. இரவின் கண் ஒரு இந்த ரெண்டு எடுத்துக்காட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது இடம் காலம் அப்படின்றத மென்ஷன் பண்ணி மட்டும் நமக்கு பெரும்பாலும் வந்து இந்த ஏழாம் வேற்றுமை உறுப்பு அமைந்திருக்கும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்கள் காலம். காலம் என்னென்னா இரவின் கண் மழை, மழை வந்தது, அது எப்போ வந்தது? இரவில் வந்திருக்கு. அப்போ அது வந்து டைமிங்கை மென்ஷன் பண்ணியிருக்கு, காலத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து எந்த இடத்துல ஊரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் வந்து காலத்தை டைமிங்கை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இரவில் வந்து மழை வந்திருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கு. அப்போ ஏழாம் வேற்றுமை உறுப்பு வந்து இதை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதனுடைய வேற்றுமை உறுப்பு வந்து கண், மேலே கீழே கால் இல் இடம் அப்படின்ற வேற்றுமை உறுப்புகளும் இருக்குது. இது தவிர்த்து இடத்தையும் காலத்தையும் குறிக்கிற மாதிரி சொற்கள் வந்து இந்த வேற்று இந்த ஏழாம் வேற்றுமை உறுப்பில் நம்ம பயன்படுத்துவோம். சரிங்களா? அந்த மீனிங் வரா மாதிரி அங்கே சென்டென்ஸ் வந்து அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்துங்க. ஓகேவா? அதுக்கடுத்து எட்டாம் வேற்றுமை உறுப்பு, இது பிரச்சனையே கிடையாது. ஐயாளுக்கும் இன்னது கண். அப்போ ஐயாளுக்கும் இன்னது கண்ணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐன்றது எது? இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. அப்போ இரண்டாவது வேற்றுமை உறுப்புலேருந்து தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். முதல் வேற்றுமை உறுப்புக்கு என்ன கிடையாது? உறுப்பு வந்து கிடையாது. அப்போ ஐன்றது இரண்டு, ஆல் I all கு இன் ஐந்தாவது, அது கண், அவ்வளோதான். ஆறு ஏழோட முடிஞ்சது. எட்டாவது வந்து வந்து வேற்றுமை உருவு வந்து கிடையாது. ஓகேவா? முதலுக்கும் எட்டாவதுக்கும் வேற்றுமை உருவு வந்து கிடையாது. இப்போ இந்த எட்டாம் வேற்றுமை உருவு எப்படி வரும் அப்படின்னா விழிப்பொருளில் வரும். விழிப்பொருள்னா என்ன அப்படின்னா அதை கொஞ்சம் இழுத்து சொல்கிற மாதிரி. அப்போ அது படற்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதை விழி வேற்றுமை அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இது வந்து எளிமையாக இருக்கும். எக்ஸாம்பிள் இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, அண்ணா, அண்ணன் அப்படின்றது பெயர்ச்சொல். அண்ணா அண்ணன் அப்படின்னு வருது. அண்ணா. புலவர் அப்படின்றது பெயர்ச்சொல். எப்படி வந்திருக்கு பாருங்கள். புலவரே, அண்ணா, அண்ணனே, அண்ணா, புலவரே அப்படின்னு வரும். அப்போ அழைக்கிற மாதிரி வரும். அப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விழிப்பொருளில் வரும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாவே புரியும். அண்ணா புலவரே அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இது வந்து விழிப்பொருளில் வரும். அப்போ விழிப்பொருளில் வர்றதுனால இதை வந்து நம்ம விழி வேற்றுமை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது படற்கை பெயரை, படற்கை பெயரை, அதை தன்மை முன்னிலை படற்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? படற்கை என்னன்னா தேர்ட் பர்சன். இப்போ அண்ணன் அப்படின்னா அண்ணன் அங்கே இருக்க மாட்டார், வேறு எங்கேயோ வந்து இருப்பார். அப்போ அவர் வந்து அந்த முன்னாடி இருக்கிற மாதிரி அங்கே மென்ஷன் பண்ணி அப்படின்னு சொல்கிறது.
ஓகேவா? அப்போ படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதே முன் விழி வேற்றுமை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பர்சனை முன்னாடி நம்ம முன்னே இருக்கிறாரு அப்படின்றத நினச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த சென்டென்ஸ் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா விழி வேற்றுமை அப்படின்னு சொல்கிறோம். படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதையே விழி வேற்றுமை. இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. எட்டாம் வேற்றுமை பொறுத்தவரை எக்ஸாமில் என்ன கேட்பாங்க? எட்டாம் வேற்றுமைக்கு வேற்றுமை உருபு இருக்கா? இல்லை. வேற்றுமை உருபு என்னன்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் மூணு வந்து எதனா வேற்றுமை உருபு கொடுத்துட்டு ஒன்று இல்லைன்னு வைக்கலாம். இது ஒரு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் என்ன கேட்கலாம் அப்படின்னா எட்டாம் வேற்றுமைக்கு இன்னொரு பெயர் என்ன? செயல்படு பொருள் வேற்றுமை, வெளி வேற்றுமை, உரிமை அப்படின்ற மாதிரி நாலு ஆப்ஷன் செட் பண்ணிவிட்டு இதில் ஆப்ஷன் வைக்கலாம். அப்போ எட்டாம் வேற்றுமைக்கு இன்னொரு பெயர் வந்து விழி வேற்றுமை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இல்லை பட படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி சொல்லக்கூடிய வேற்றுமை எது அப்படின்னு கேட்கலாம். அப்போ எட்டாம் வேற்றுமை. ஓகேவா? மெயினாக எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க, அண்ணா புலவரே அப்படின்னு வந்து. ஓகேவா? ஓகே, இந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்துங்க. இந்த எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துட்டு இது என்ன வேற்றுமை அப்படின்றத வந்து கேட்கலாம். ஓகேவா? அவ்வளோதான் உங்களுக்கு வந்து வேற்றுமை அப்படின்ற டாபிக் வந்து ஓவர். இதில் வந்து நம்ம நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு இதுதான் வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து பார்த்துருப்போம். முதல் மூன்று வந்து ஆல்ரெடி ஒரு பகுதியில் வந்து பார்த்துருப்போம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ப்ளே ஆகிட்டு இருக்கும். இப்போ அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் மட்டும் வந்து நான் அதனுடைய வீடியோனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துங்க. சரிங்களா? ஓகே, நன்றி.